மீண்டும் மீண்டும் ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர், குறிப்பாக ஏழை இந்துக்கள், நடுத்தர இந்துக்கள் வயிற்றை எரிய வைக்கும் நரேந்திரா மற்றும் நிர்மலா சீதாராமனுக்கு நன்றிகள். இந்தியா வளருது வளருதுன்னு சொல்றீங்க, ஆனா எந்த இந்தியா வளருதுன்னு தான் தெரியல. மக்களுக்கு தேவையான அடிப்படை அத்தியாவசிய பொருட்கள் விலையை கூட கட்டுப்படுத்த கையாலாகாத நரேந்திராவுக்கு வளர்ச்சி பற்றி பேச யோகியதை இருக்குதா? வளர்ச்சி என்ற பெயரில் கார்பரேட்டுகளும் அரசியல்வாதிகளும் கொழுக்கிறதுக்கு மக்கள் நாங்கள் வரிச்சுமையில் வாடுவதா? கொந்தளிக்கும் சிட்டிசன்கள். ஒன்றிய பிரதமர் நரேந்திரா ஆட்சிக்கு வந்ததுக்கு மட்டும் இந்தியாவில வாழ்றது மட்டும் கஷ்டமா இல்ல, சாகிறது கூட கஷ்டமா இருக்குது. செத்தா கூட வந்து நம்ம வரி கட்டிட்டு தான் சாகணும். மனுஷனா பிறந்து இருந்தாக்க மக்களுடைய கஷ்டம் என்னன்னு தெரியும். பெருமைக்கு எருமை மேய்க்கிற கதையா இந்து பெருமை இந்து பெருமைன்னு பேசிக்கிட்டு சாமானிய தொண்டர்களுடைய குடும்பத்தால இந்த ஐம்பது ரூபாய் விலையேற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் இந்துக்கள் இந்துக்கள் சொல்லிட்டு பாஜக இருக்கக்கூடிய சங்கிகள் பேசிட்டு இருக்கிற வரைக்கும் உன் பொருளாதாரத்தை ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் நிர்மலா சீதாராமன் போன்றவர்களும் அந்த பணத்தை திருடி திருடி. இந்த செய்திகள் குறித்து தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, வளர்ச்சி வளர்ச்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டோம், இந்துக்களின் ஒற்றுமை இந்துக்களின் நலன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் சுரண்டி குறிப்பிட்ட ஒரு சில கும்பல் மட்டுமே வாழக்கூடிய வேலையை செய்து கொண்டிருப்பதும் நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அப்படின்றது எல்லாத்துக்கும் வெளிப்படைய தெரியும். பாஜகவுடைய சித்தாந்தமே நடுத்தர ஏழை மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச பணத்தை எடுத்து அவங்க நிம்மதியா தூங்க விடாம ஒட்டுமொத்தமாக கார்பரேட் முதலாளிகளுக்கும் பார்ப்பனிய பன்னியா கும்பலுக்கிட்டே கொண்டு போய் அந்த பணத்தை சேர்க்கணும். அதுக்கு என்னென்ன வேலையோ அந்த வேலைகளை ரொம்ப நுட்பமாவே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து ஒட்டுமொத்த இந்தியாவுமே இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய தவறான பொருளாதார கொள்கையால பொருளாதார நெருக்கடியில சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே பேங்குகள் மூலமா பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒவ்வொரு சர்வீஸுக்குமே நம்ம கிட்ட இருந்து பணத்தை பிட் பாக்கெட் திருடனோட மோசமாக திருடிட்டு இருக்குது இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு. அந்த அளவுக்கு மோசமா பேங்க்ல இருந்து எல்லாத்துலயுமே கொள்ளையடிக்கிறாங்க. ஒரு நகைக்கடனை வந்து வைத்திருந்தா கூட அந்த நகைக்கடன்ல கூட வந்துட்டு ஏழைகளும் நடுத்தர மக்கள் எப்படி மீட்க கூடாது அப்படின்றதுக்காக அதுக்கு ஏகப்பட்ட நிபந்தனைகளை போட்டு அந்த நகைகளையுமே லீகலா கொள்ளையடிக்கிற வேலையை வந்துட்டு இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு, குறிப்பாக பிரதமர் நரேந்திராவும் நிர்மலா சீதாராமனும் கிட்டத்தட்ட இது ஒரு கூட்டு சதி போலவே எல்லாம் ஒன்று சேர்ந்து செய்து ஏழை நடுத்தர மக்கள்கிட்ட எந்த ஒரு செல்வமும் இருக்காது, அவங்க கடன்காரங்களாகவே இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சூழலை தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க என்ன எவ்வளவு அடிச்சாலும் நாங்களும் தாங்கிக்குவோன்ற மாதிரி மக்களும் பாத்தீங்கன்னாக்கா இவங்க குட்ட குட்ட அந்த அத்தனை வழிகளையும் பொறுத்துக்கிட்டு சரி என்னடா பண்றது, இந்த நாட்டுல பிறந்து தொலைஞ்சிட்டோமே, என்னத்த பண்ணி தொலைக்கிறது, பொழைச்சாகணுமே அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக இங்க வாழவும் முடியாது. ஏன்னா இப்ப வந்துட்டு இந்தியாவில வந்துட்டு இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திர ஆட்சிக்கு வந்ததுக்கு மட்டும் இந்தியாவில வாழ்றது மட்டும் கஷ்டமா இல்ல, சாகிறது கூட கஷ்டமா இருக்குது. செத்தா கூட வந்து நம்ம வரி கட்டிட்டு தான் சாகணும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டு நம்மளை தள்ளி இருக்காங்க ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் நிர்மலா சீதாராமன் அவர்களும். அப்படி இருக்கும்போது இப்பொழுது வந்துட்டு ஜிஎஸ்டி கொள்ளையில இருந்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தாலும் இப்ப வந்து பாருங்க திரும்பவும் பெட்ரோல் டீசல் கேஸோட விலையை வந்துட்டு உயர்த்தி இருக்கிறாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பாத்தீங்கன்னாக்கா அப்ப இருந்தே பெட்ரோல் டீசல் விலை வந்துட்டு உயராம பாத்துக்கிட்டு இருந்த இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா சமீபத்த சில மாநில தேர்தல் எல்லாம் முடிந்ததுக்கு அப்புறமேட்டு திரும்பவும் தங்களுடைய பணச்சுரண்டல் வேலையை வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. விலையேற்றத்தின் மூலமாக கேஸுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐம்பது ரூபாய் ஏத்திருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம். பெட்ரோல் டீசல் விலையை லிட்டருக்கு ரெண்டு ரூபாய் ஏத்தி இருக்கிறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இவர்களுடைய தவறான பொருளாதார கொள்கையாலே எல்லா தவறுகளும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இந்த விலையேற்றங்களை வந்துட்டு கட்டுப்படுத்துறதுக்கு கொஞ்சமும் திராணியும் துப்பும் இல்லாத இந்த நரேந்திரா பிரதமர் பதவியில இன்னமும் வச்சுக்கிட்டு மனுஷனா பிறந்து இருந்தாக்கா மக்களுடைய கஷ்டம் என்னன்னு தெரியும். இந்த நரேந்திரா தான் மனுஷ பொறப்பே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நான் பயாலஜிக்கலா பிறக்கல, நான் அவதார புருஷனா பிறந்துக்கணும். அந்த ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்களுடைய பண கஷ்டம் என்னன்னே தெரியாது. ஒண்ணு இந்த ஆளுக்கு பொண்டாட்டி புள்ளன்னு இருக்கணும், அதுவும் இல்ல பொண்டாட்டி தெருவுல விட்டுவிட்டு அந்த ராம பொண்டாட்டியை காட்டுல விட்டானாக்கா இப்ப பாஜக கானுக்கு வந்துட்டு இந்த ஆளு ராமன் சொல்றாங்க இல்லைங்களா, இந்த ஆளு பொண்டாட்டியை ரோட்ல விட்டுட்டு போயிட்டாரு. இப்படிப்பட்ட இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு கேஸ் விலையை வந்துட்டு ஐம்பது ரூபாய் ஏத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பெட்ரோல் விலை டீசல் விலை, இந்த பெட்ரோல் டீசல் விலை ஏத்துனாலே இந்த நாட்டுல சரசரன்னு சொல்லிட்டு எல்லா பொருட்களுடைய விலைகளும் ஆட்டோமேட்டிக்கா உயரும். அந்த விலைகள் உயரும் போது அதுக்கான ஜிஎஸ்டியும் உயரும். எத்தனை இதுக்குட நாங்க வந்துட்டு உங்களால வந்துட்டு சின்ன பின்னமாகிறது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் கொந்தளிச்சுட்டே இருக்காங்க. ஏங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நிலவரப்படி ஒரு பேரல் குருடாயில் வந்துட்டு ரஷ்யால வந்துட்டு இந்திய அரசாங்கம் வாங்குறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பேரல் குருடாயிலுக்கு எழுபத்தி ஏழு டு எண்பது டாலர் கொடுத்துதான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு பேரல் குருடாயில்ல மட்டும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பீப்பா வந்துட்டு ஒரு பேரல் குருடாயில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்துட்டு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது எட்டு ஏழு லிட்டர், கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது லிட்டர் குருடாயில் வந்துட்டு அந்த பேரல் அதான் வந்துட்டு அந்த பீப்பாயில வந்துட்டு இருக்குது. இந்த ஒரு பேரல் குரூடாயில வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல பெட்ரோல் மட்டுமே எழுபத்தி மூணு லிட்டர் எடுக்கலாம். டீசல் வந்துட்டு கிட்டத்தட்ட சுமார் முப்பத்தி எட்டு லிட்டர் கிடைக்கும். ஜெட் ஃபியூயல் அதாவது வந்துட்டு விமான எரிபொருள்கள் இருக்கு இல்லைங்களா, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஒன்பது ஒண்ணு லிட்டர், கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லிட்டர்னே நம்ம வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு அதனுடைய ஃபியூயல் கிடைக்கும். ஏன்னா இந்த ஜெட் ஃபியூயலோட ரேட் வந்துட்டு ஆஹ் கிட்ட ரொம்பவே அதிகமானது. அது இல்லாம மத்த பொருட்கள் கேஸ்ல இருந்து நம்ம மத்த பொருட்கள் எல்லாமே சேர்த்தணும்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு பேரலுக்கு இவங்க வந்துட்டு எழுபத்தி ஏழு டாலர் வாங்குறாங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது டாலர் வரைக்குமே நம்மளுடைய இந்திய அரசுடைய எண்ணெய் நிறுவனங்களுக்கு வந்து கிடைக்குது. இதுதான் வெளிப்படையான விஷயம். எழுபத்தி ஏழு டாலருக்கு வாங்கக்கூடிய இந்த இது அதை விற்பது மூலயமா இந்திய ரூபாயின் மதிப்பிலே விற்பன எல்லா வரியும் போட்டு வித்தாலே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எண்ணெய் நிறுவனங்களுக்கான வருமானம்னு பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது டாலர் வரைக்கும் வருது. இப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து அதாவது வந்துட்டு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பேரல் குரூட் ஆயில் வந்து பாத்தீங்கன்னாக்கா நூத்தி ஐம்பது டாலர் நூத்தி எண்பது டாலர் இருந்த போது பெட்ரோல் விலையை வந்து எழுபத்தி ஐந்து பைசா எண்பது பைசா ஏத்துனதுக்கே நம்மளுடைய ஸ்மிருதி இரானி முதற்கொண்டு ஒட்டுமொத்தமா பாஜகவினால கொந்தளிச்சு போய் சென்னையில எல்லாம் வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் போனாலும் குதி குதின்னு குதிச்சாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து பெட்ரோலுடைய விலை வந்துட்டு ஏறிக்கிட்டே இருக்குது, தினமும் ஏறுது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்துட்டு இதை பத்தி எல்லாம் கவலைப்படவே இல்லை. நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் வந்துட்டு அடிக்கடி சொல்லுவாங்க இல்லைங்களா, ஏதாவது கோயிலுக்கு போனாக்கா காசை உண்டியல போடாதீங்க, ஏழை பிரார்த்தனர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஓரளவு வருமானத்தை கொளுத்த பார்ப்பனர்களை காட்டி காட்டி பேசிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஏழைகள் மேலாம் எதுவும் இல்லை, அந்த தட்டுல போடுங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப நமக்கு என்ன பயம்னாக்கா இன்னும் கொஞ்சம் இவங்க பாட்டு கேஸ் விலை பெட்ரோல் விலை ஏத்திட்டு போறதுனால வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பார்ப்பனர் போயிட்டு ஏமா இப்படி எல்லாம் கேஸ் விலையெல்லாம் ஏத்திட்டு இருக்கீங்க ஏதாவது பார்ப்பான் சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, இனிமே கோயிலுக்கு வரவங்க எல்லாம் தயவு செஞ்சு அவங்க வீட்டுக்கு கேஸை வாங்கி கொடுங்கன்னு இங்க இருக்க நடுத்தர ஏழை இந்துக்களை வந்துட்டு வாட்டுவாங்களோன்னு தெரியல. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம மக்களோட பொருளாதார சுமையை பத்தி நினைச்சு கூட பார்க்காம இந்த நிர்மலா சீதாராமன் முதற்கொண்டு அவருடைய கணவர் பரகல பிரபாகரே வந்து பாத்தீங்கன்னாக்கா பல இடங்கள் சொல்லுவாங்க, என்னுடைய மனைவிக்கு வந்து பொருளாதாரத்தை பத்தின அறிவே இல்லை, அவரை உங்களை வச்சுட்டு வந்துட்டு பட்ஜெட் போட்டுட்டு இருக்கீங்க இந்த நாட்டுக்குன்னு சொல்லிட்டு அவரே வெளிப்படையா சொல்லி இந்த மக்களுடைய வேதனையை தெரியாதவர் நிர்மலா சீதாராமன். அப்படிப்பட்ட நபர்களா இருந்துகிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் பார்த்தா தன்னை ஏழை தாயின் மகன் சொல்லிக்காரு. ஆனா அவரால் நசுக்கப்படுவது எல்லாமே ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் தான். கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா அதான் அவருடைய அம்மா அவரை ஏழ்மையில வளர்த்ததனுடைய கோபத்தை வந்துட்டு இப்ப நம்ம மேல ஏழை எளிய நடுத்தர மக்கள் மீது காட்டுறாரோ, அவன் அந்த மக்களை வந்துட்டு எப்படி நசுக்கி புளியணும். ஒருவேளை ஏழை நடுத்தர மக்கள்னாலே ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு அலர்ஜியா இருக்குதாட்டு அவங்களை எப்படியே நசுக்கி புழிஞ்சு இந்த நாடு ஏழை நடுத்தர மக்களுக்கானது இல்ல, உன்கிட்ட இந்த பணம் இருந்தா இந்த நாட்டுல இரு, இல்லைன்னா இந்த நாட்டுல இருக்காதுன்றத சொல்லாம சொல்றாங்களோ அப்படின்ற கேள்வி எல்லாம் எழும்புது. இப்படி ஒட்டுமொத்தமா ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கும் குறிப்பாக ஏழை எளிய நடுத்தர இந்துக்கள்கிட்டையும் விலைகளை ஏத்தி பணத்தை சுரண்டி சுரண்டி அதானி அம்பானி போன்ற கார்பரேட் முதலாளிகளுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எங்க கேஸ் சப்சிடின்னு ஒண்ணு வந்துட்டு நாங்க வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துலயும் பாத்தீங்கன்னா கேஸ் சப்சிடி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த மானிய விலை போக இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்நூறு ரூபாய் இருக்குனாக்கா முந்நூறு ரூபாய், இருநூத்தி ஐம்பது ரூபாய், முந்நூறு ரூபாய். அதாவது வந்துட்டு திரு மன்மோகன் சிங் அவர் வந்து ஆட்சி விட்டு போகும்போது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா சிலிண்டரோட விலை நானூறு ரூபாய் தான் இருந்தது. ஆனா இப்பொழுது ஒன்றிய பிரதமர் நரேந்திரா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் இந்த மாசம் ஒன்னாம் தேதி நான் வாங்கினது வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கியிருக்கிறேன். இப்ப அடுத்த மாசம் நான் சிலிண்டர் புக் பண்ணாலும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் பக்கம் வரும். அது இல்லாம வந்துட்டு போறவங்களுக்கு ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். அந்த சிலிண்டர் போடுறவங்களுக்கு ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும் அப்படின்னு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் பக்கம் வந்துட்டு சிலிண்டர் விலையை ஏத்தி வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா. ஆனா இதுக்கான சப்சிடின்றது என்ன கிடைக்குது? மக்களாகிய நீங்க எல்லாம் பேங்க்ல வந்துட்டு கணக்க தொடங்குங்க. எல்லா மக்கள் ஜன்தன் திட்டத்தின் மூலம் கணக்க தொடங்க. உங்களுக்கு நாங்க கேஸை கொடுக்குறோம், கேஸை முழு பணம் கொடுத்து வாங்குங்க, சப்சிடி நாங்க உங்களுக்கு பேங்க்ல போறோம். வசதி இருக்கிற நீங்க எல்லாம் ஏன் சப்சிடி வச்சு வாங்குறீங்க? அவங்க எல்லாம் சப்சிடி வித்து கொடுங்கன்னு சொல்லிட்டு பணக்காரர்களுக்கு விபூதி அடிச்சாரு. ஆஹ் அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கும் விபூதி அடிச்சுட்டாரு. இன்னைக்கு அந்த சப்சிடி பணம்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா வெறும் இருபத்தி நாலு ரூபாய் முப்பத்தஞ்சு பைசா. ஏதோ வந்துட்டு அதான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நாம ஏதோ அவங்க கிட்ட கேஸ் வாங்கினதுக்கு அவங்க நமக்கு வரி கட்டுற மாதிரி ஆயிடுச்சு இந்த பணம். வெறும் இருபத்தி நாலு ரூபாய் கொடுக்குறாங்க சப்சிடின்ற பேர்ல. இதையும் எதுக்கு வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. அதையும் கூட அவங்களே கொடுக்காம எடுத்துட்டு போயிடலாம். அதாவது பேங்க்ல போட்டு அதை ஒரு ப்ராசஸ் காட்டுவாங்க. அந்த இருபத்தி நாலு ரூபாயும் பாத்தீங்கன்னாக்கா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பேங்க்காரங்களே எடுத்துக்குவாங்க. அது எதுக்கு ஒரு டிரான்சாக்சனை காட்டி அதை நீங்க வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் இருக்குது. கொஞ்சம் கூட மக்கள் நலனின் அக்கறை இல்லாத இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை இந்துக்கள் சொல்லிக்கொண்டு பெருமை பேசிக் கொண்டிருக்கிறாங்களே இல்ல bjp யில இருக்கக்கூடிய சூத்திர சங்கிகள், அவனுங்க தான் வந்துட்டு அறிவை தீட்டி ஆகணும். பெருமைக்கு எருமை மேய்க்கிற கதையா இந்து பெருமை இந்து பெருமைன்னு பேசிக்கிட்டு சிலிண்டருக்கு ஐம்பது ரூபா ஏறி இருக்குது. இது எத்தனை ஆஹ் அண்ணாமலைக்கு வந்து பிரச்சனை இல்லை, அவனுக்கு வந்து மாசம் எட்டு லட்ச ரூபா பக்கம் வந்துட்டு நண்பர்கள் கொடுத்துறாங்க, அதை பிச்சை எடுத்துட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. அமர் பிரசாத்க்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அந்த இதுல இருக்கக்கூடிய எங்க போனாலும் அண்ணாமலை போனா கோஷம் போட்டுட்டு இருக்கவங்க, நரேந்திரா போனா கோஷம் போட்டுட்டு இருக்காங்களே அல்லக்கைகள். இந்த அல்லக்கைகளால இந்த விலையேற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா? பாஜக பெருமைக்கு எருமை மேய்க்கின்ற இந்து பெருமை பேசிக் கொள்கின்ற சாமானிய தொண்டர்கள் அவருடைய குடும்பத்தால இந்த ஐம்பது ரூபாய் விலையேற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. பெட்ரோல் லிட்டருக்கு ரெண்டு ரூபாய், டீசல் ரெண்டு ரூபாய் ஏறி இருக்குனாக்கா இதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் போடுறீங்க, ரெண்டு ரூபாய் ஏறி இருக்குனாக்கா மாசத்துல அறுபதே அறுபது ரூபாய் கூட சேர்ந்து போகுது இல்லைங்களா? இதுக்கு என்ன பண்ண போறீங்க? ஆனா இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட இது இல்லாம ஒன்றிய பண்ண நரேந்திராவுக்கு வந்து ஜெய் போட்டுட்டு இருக்கக்கூடிய கூமுட்டை பாஜக சூத்திர சங்கிகளுக்காக நம்ம சொல்லிக் கொள்றது என்னன்னாக்கா, கொஞ்சமா அறிவை தீட்டுங்களா. திரும்ப திரும்ப நீங்க இந்து பெருமை பேசிக்கிட்டு அந்த பெருமையில எருமை மேய்க்கிறதுனால உங்களுக்கு பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. நீங்கள் இந்துக்கள் இந்துக்கள் சொல்லிட்டு பாஜக இருக்கக்கூடிய சங்கிகள் பேசிட்டு இருக்கிற வரைக்கும் உன் பொருளாதாரத்தை ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் நிர்மலா சீதாராமன் போன்றவர்களும் அந்த பணத்தை திருடி திருடி அதானிக்கும் அம்பானிக்கும் பார்ப்பனியத்துக்கும் ஆர் எஸ் எஸ் கானும் கொழுக்கிறதுக்கு தான் வைப்பானே தவிர கடைசி வரைக்கும் உன் குடும்பம் முன்னேறத்துக்கு ஒரு பைசா அவனுக்கு செலவு செய்ய மாட்டானுங்க, உன்னையும் சேர்த்து வைக்க விட மாட்டானுங்க. எல்லாத்தையும் வழிப்பறி கொள்ளக்கார நகை கொள்ளக்கார மாதிரி திருடிட்டு போகிறது தான் பார்ப்பாங்க அப்படின்றத மக்களாகிய நாம தான் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு மேலையும் இந்த அரசு வந்துட்டு நீடிக்கணுமா? தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த விழிப்புணர்வு தமிழ்நாட்டுல இருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களால ஒரு சீட்டு டெபாசிட் வாங்க முடியல. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது வட மாநிலத்தில் இருக்கவர்களுக்கு அந்த புரிதலை ஏற்படுத்த வேண்டிய சூழல் இருக்குது. அதுக்கான வேலைகள் வந்து நம்ம கிட்ட வசமா வட மாநில தொழிலாளர்கள் பல பேர் வந்திருக்காங்க. அவங்களை வெறுக்கிறத விட்டுட்டு அவர்கள்ட்ட உரையாடி அவர்களிடம் பேசி பேசி அவரோட உறவினர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வைக்க வேண்டிய அவசியமும் இருக்குது. இந்த வேலைகளை வந்து நம்ம தீவிரமா செஞ்சாலே போதும், வட மாநிலத்திலையும் பாஜகவை காலி செய்ய முடியும். தெரிந்தோ தெரியுமாலையோ பாஜகவினர் வந்துட்டு பாத்தீங்கன்னா வட மாநிலத்திலிருந்து தொழிலாளர்கள் இங்க அனுப்பிட்டே இருக்காங்க. அவர்களிடம் நம்ம உரையாடுவதன் மூலமா கூட அங்க சிறு சிறு மாற்றங்கள் வந்துட்டு உருவாக்கினாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா இந்தியாவில வந்து பாஜகன்ற கட்சியை துடை தெரியலாம். என்னைக்குமே சரி பெருமைக்கு எருமை மேய்க்கிற மாதிரி வந்துட்டு இந்து பெருமை பேசிட்டு இருக்கிறதுனால நம்மளுடைய பணம் நம்ம கிட்ட பணம் சேராது. நம்மளுடைய பணம் வந்துட்டு சுரண்டப்படுவதை எவனாலையும் தடுக்க முடியாது. இவனுக்கு வந்துட்டு இந்து பெருமை பேசி பேசியே நம்ம கிட்ட பணத்தை வந்து திருடிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத சாமானிய பொதுமக்களுக்கு பாஜக இருக்கக்கூடிய சத்சூத்திர சங்கிகளுக்கு நம்ம சொல்ல கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. தோழர்களே, நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.